வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், அந்த துரைமுருகன் வந்து கடப்பாரை வச்சு நோண்டி எடுக்கணும். இது பதிமூணுலேயே வந்து ஆக்சுவலாக பத்தொம்போதில் அந்த பத்து கோடி பிடிச்சாங்க இல்லையா எலெக்ஷன் டைமில். அப்புறம் இருபத்தி நாலு வந்துட்டா அப்படி. ஆம், அது சீனியர் அது நம்பர் டூவை தொட்டுட்டாங்க, ஸ்டாலினுக்கு அடுத்து உள்ள டூ. இது என்ன சமிக்கைன்னா அண்ணாமலை சொன்ன நம்பர் தான் இது. வந்து திமுக ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் அண்ணாமலை ஏன் வரல ஏன் வரல? இனிமேல் வரப்போகுது. அதோட முதல் தொடக்கம் தான் இது. ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், இதெல்லாம் எவனும் உத்தம சீடர்கள் கிடையாது, அவ்வளோ அயோக்கிய பயலுங்க. அவன் பத்து வருஷம் எம்எல்ஏவாக இருந்தானே, பதினொரு வருஷம் இருந்தால் மந்திரியாக இருந்தானே, மக்கள்கிட்ட என்ன மரியாதை? எழுநூற்றம்பது ஓட்டில் தான் ஜெயிச்சிருக்கா. அப்படி யாரும் அவங்க யாருக்குமே இது கிடையாது, மதிக்கிறது இல்லை. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல மக்களுக்கு வந்துட்டு மக்களை செய்யாமல் வேண்டாதெல்லாம் செஞ்சுட்டு இருந்து சம்பாதிச்சிட்டு இருந்தா அப்போது அவன் தெ- தெ- தெரிஞ்சுக்கிட்டான். இனி மோ மோடி அந்த விஷயத்துலேயும் கரெக்டாக போய் அண்ணாமலை கவர்னர் சொன்னதுனால களத்தில் இறங்கிட்டாங்க. அடுத்து அது எதை நோக்கி வரணும்? குடும்பத்தை நோக்கி தான் போகும். அண்ணாமலை சொல்லிட்டார்ல, வெங்காயம் உரிக்காமல் உரிச்சிருவான்னு. அண்ணி சொன்னது செயல்படுத்திடுவார். அதான் போலீஸ். நான் பாட்டுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் இருந்தால் அவனு திருப்பி உட்காந்துருந்தா என்ன பலன் இருக்குது இதில் அப்படின்னு கேட்பார்ல. ஸோ அதை விட மாட்டாங்க, அதை ஃபுல்லாக ஃபுல்லாக எடுத்துருவாங்க. ஆஹ் கடப்பாரை வச்சு நோண்டி எடுக்கிற அளவுக்கு உள்ளே உள்ள அது ஆவணங்கள் வேல்யூபிள்லாம் எடுத்துட்டாங்க. இது போக மணல் நாலாயிரம் கோடி ட்ரோன் மூலிமா ஐஐடி இன்டர்நேஷ்னல் டெக்னாலஜிலாம் வச்சு பண்ணதெல்லாம் அந்த டீட்டெயில்ஸ் வேறு இருக்குது, அதுவும் சேர்ந்துக்க முடியல. ஸோ இப்போ இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் க சந்தா வாயினால் கம்யூனிஸ்ட் திரும்பவாங்கன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கூட்டணியில் ப்ரோவும் எடுக்கிறான், ஆன்டிக்கும் எடுக்கிறான். திமுகவில் ரெண்டையும் பேசுகிறத பேசுகிறாங்க, இருக்கட்டும். ஸோ அது ஒரு வழி பண்ணி விட்ருவார் மோடி இவங்களுக்கு. சரி, அப்புறம் இன்னொன்று, மோடி அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலேயே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண போல தெரியுது. அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் வந்து விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஞானசேகரன் வீட்டில் கூட எல்லாத்தையும் டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டாங்க. அதில் இப்போ என்ன சொல்கிறார் அண்ணாமலைன்னா, அந்த மாணவி வந்து திமுக நிர்வாகி பாலியல் தாக்குதல் உள்ளாகி வழக்கில் குற்றவாளி மற்றொரு நபருடன் தொலைபேசியில் பேசியதாக பாதிக்கப்பட்ட மாணவி கூறிய தகவலுக்கு நேர்மாறாக குற்றவாளி தனது மொபைல் ஃபோனில் ஏரோப்ளேன் மோடில் வச்சுட்டாருன்னு வெக்கமில்லாமல் ஒரு காவல்துறை ஆணையர் சொல்கிறாரு. சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அப்போது சிறப்பு விசாரணை குழு நடத்திய விசாரணையில் பாதிக்கப்பட்ட மாணவி அவங்க சொல்லியிருக்கா, அப்படி உறுதியளிச்சிருக்காங்க. அப்போ தொடக்கத்தை வழக்கு திசை திருப்பு முயற்சியில் காவல்துறை ஈடுபட்டு வருகிறது சந்தேகம் உறுதியாகியுள்ளது. குற்றவாளிகளை பாதுகாக்கும் நோக்கில் திமுக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. வழக்கு விசாரணை சரியாக திசை செல்கிறது கேள்வி வலுப்படு. அப்போது பொண்ணு சொல்லுது, யார்கிட்டயோ பேசுகிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, அது மா சுப்பிரமணியன் மந்திரியா இல்லை உதயநிதியான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை காப்பாற்றுறதுக்குன்னு. அப்புறம் திருப்பூர் யாரையோ சொல்கிறாங்க. இதெல்லாம் வெட்ட வெளிச்சம் வந்தால் தான் தெரியும் யார் அந்த சார்னு. அதுக்கடையில் இங்கே அஞ்சாறு பேர் மந்திரி மாட்டிடுவான் ஆச்சுங்களா. அது காங்கிரஸ் இருக்கபடி விடவே மாட்டாங்க திமுக. காங்கிரஸ் தான் எதிரி, திமுக செகண்ட்.